வணக்கம். சிட்டி மேன் தமிழ் செய்தி பத்திரிகை யூடியூப் சேனலின் செய்திகள்.
ஈகிள் பிரஸ் நிறுவனர் பிரதாப் சிங் மறைவிற்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் இரங்கல். திருவொற்றியூர் மற்றும் குரோம்பேட்டையில் செயல்பட்டு வரும் சுகம் மருத்துவமனையின் மேலாண்மை இயக்குனர் டாக்டர் டிபிடி சத்யகுமாரின் மாமனாரும் டாக்டர் ஷீலா சத்யகுமாரின் தந்தையாரும் பிரபலமான ஈகிள் டைரி பிரஸ் மற்றும் பூம்புகார் பதிப்பக உரிமையாளருமான எம் ஜே பிரதாப் சிங் பதினெட்டு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு காலை காலமானார். அவரின் மறைவுக்கு தமிழக முதல் அமைச்சர் மு க ஸ்டாலின் பதினெட்டு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் வெளியிட்டுள்ள இரங்கல் செய்தியில் கூறியிருப்பதாவது: ஈகிள் பிரஸ் நிறுவனர் பிரதாப் சிங் மறைந்தார் என்ற செய்தி கேட்டு வருந்தினேன். தலைவர் கலைஞரோடும் எங்கள் குடும்பத்தோடும் நட்பு பாராட்டிய அவரது இழப்பு வேதனை தருகிறது. அண்ணா, கலைஞர் உள்ளிட்ட தமிழ் ஆளுமைகளின் நூல்களை வெளியிட்டு பூம்புகார் பதிப்பகத்தை தமிழ் கருவூலமாக நடத்தியவர் பிரதாப் சிங். அவரது பிரிவால் வாடும் அவரது குடும்பத்தினர், உறவினர்கள் மற்றும் நண்பர்களுக்கு எனது ஆழ்ந்த இரங்கலையும் ஆறுதலையும் தெரிவித்துக் கொள்கிறேன். அவரது மகனும் எனது இனிய நண்பருமான ராஜா சுந்தர் சிங்குக்கு தொலைபேசியில் தொடர்பு கொண்டு எனது ஆழ்ந்த இரங்கலையும் தெரிவித்துக் கொண்டேன் என அதில் குறிப்பிட்டுள்ளார்.